அசுபதி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பலாபலன் என்ன, எப்படி இருக்கும், எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இந்த மூணு நட்சத்திரமும் ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் உள்ளதுங்க. காரணம், அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேஷ ராசியிலையும், மகத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியிலையும், மூலத்தில் பிறந்தவங்க தனுசு ராசியிலையும் இது அமையும். அப்போ இந்த மூணு நட்சத்திரமும் என்ன? மேஷ வீடு, சிம்ம வீடு, தனுசு வீடு சொந்தம் ஆகுது. அப்போ அசுபதி காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடமும், மகம் காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமும், மூலம் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தையும் பெறுதுங்க. ஆக ஒன்று அஞ்சு ஒம்பது இது திரிகோணம். ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம். ஆக மொத்தத்தில் காலபுருஷனுக்கு திரிகோண வீட்டில் இந்த மூணு நட்சத்திரமும் ஒவ்வொரு இடத்த பிடிச்சிக்குது. இது ஒரு ஸ்பெஷல். இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஞானம்ங்கிறது கொஞ்சம் இருக்கும். அந்த ஞானம் கொஞ்சம் இல்லை, இவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். அதாவது நாளை தெரிச்சு என்ன நடக்க போகுது அது இன்றைக்கே அவங்களுக்கு மனசில் பிடிபடும். எதிர்காலத்தினுடைய போக்கு இப்படித்தான் இருக்குங்கிறது தெரியுங்க. இருந்தாலும் கொஞ்சம் மூர்க்கத்தனமாகவும் கொஞ்சம் கோபமாகவும் இருக்கிறத குறைச்சிக்கிடணும். சரி, இப்போ இந்த அசுபதியில் பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், யார் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் மகாதசையாக வரக்கூடிய திசை கேது பகவானோட திசை. கேதுங்கிறது யார்? ஞானக்காரகன், மோட்சக்காரகன். அப்போ இந்த ஞானக்காரகன் மோட்சக்காரகன் இவனுக்கு அதிதேவதையாக யாரை கும்பிட்றோம்? நம்ம கேதுவுக்குன்னா விநாயக பெருமானுக்கு செஞ்சால் போதுமானது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ விநாயக பெருமான் யார்? முழு முதற் கடவுள். ஆக இந்த கேதுங்கிற யார்? முழு முதற் கிரகம். The smallest imaginary planet Ketu. அதே சமயத்தில் இது மகாபலம் பொருந்திய கிரகம். இது எல்லாருக்கும் தெரியும். மிகச்சிறிய கிரகம், மிக பலம் பொருந்திய கிரகம் கேது பகவான். அப்போ இப்பேற்பட்ட மகா திசை இருப்பு இவங்களுக்கு ஆரம்பத்தில் ஜனனகால இருப்பாக இருக்கும். அது குறைஞ்சது மூணு வாரம் கூட இருக்கலாம், இல்லை அதிகபட்சம் ஆறரை வருஷம் கூட இருக்கலாம். ஏழு வருஷத்துக்குள்ளே டோட்டலாக இந்த திசை முடிஞ்சிடும் இல்லையா?
அப்புறம் அதுக்கப்புறம் வர்றது சுக்கிர மகாதசை. சுக்கிர மகாதசைங்கிறது இப்போ அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர மகாதசைங்கிறது கெடுதலாக செய்கிறவனா இல்லை. அவன் ஏன் ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் சொந்தக்காரன். இந்த ரெண்டு ஏழுங்கிறது மேஷ லக்கணத்துக்கு ஒரு யோகஸ்தானத்து வீடு. அப்போ அதிபரும் ராஜயோக பலனக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன். சுக்கிர திசை கெடுக்க மாட்டான், படிப்பு நல்லா வரும். அசுபதியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அந்த படிக்கும் காலத்தில் கல்வியை நல்லா மிகச்சிறப்பாக கொடுப்பான். அடுத்தது வரக்கூடிய திசை அது அஞ்சாம் இடத்து அதிபதியோட திசை. அதாவது சந்திரனுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதியோட திசை சூரிய திசை, இவனும் நல்லா இருப்பான். அடுத்தது நாலாம் இடத்து அதிபதியோட திசை யோகஸ்தானாதிபதி, அதாவது வீடு காரகன், வா வீடு வாகனம் மாதுவர மா மாதா, இது போல் நம்மளுக்கு சகல நேம் குட் நேம் ஆட்டிடியூட் இதெல்லாம் வந்துட்டு உண்டாக்கக்கூடிய செவ் அந்த சந்திர மகாதசை. சந்திர மகாதசைக்கு அப்புறம் வர்றது செவ்வாய் மகாதசை. இதை ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் மகத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் வரும், அதே போல் வந்துட்டு மூலத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் வரும். இது ராசியினுடைய அம்ச இதுக்கு வைக்கிறப்ப இவங்க வந்துட்டு மிகச்சிறந்த யோக பலனை தான் அடையக்கூடிய கிரகம். அதில் மாற்று கருத்துக்கு இல்லை. அசுபதியில் பிறக்கிறவங்க இன்னைக்கு வயசு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க எதெல்லாம் இவங்க அக்ரி படிச்சிருக்கலாம், இல்லை வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம். இப்போ இந்த மாதிரி இன்ஜினியரிங்கோ அக்ரியோ படித்தவங்க இல்லை ஒரு சிலர் டாக்டராக இருக்கலாம். இப்போ இது போல் உள்ளவங்க எந்தெந்த ஃபீல்டில் போனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க பாஸ் பண்ண முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்ரியில் அந்த எக்ஸாம் எழுதுங்க, அக்ரி அக்ரிக்குள்ள கவர்மெண்ட்டு அதை எழுதி பாஸ் பண்ணியாலும் நிச்சயமாக பாஸ் பண்ணலாம். அதே போல் நீங்கள் வந்துட்டு எஸ்ஐ போகலாம், இல்லை நீங்கள் வந்து ஆர்மி போகலாம், இல்லை ஏர்ஃபோர்ஸ் நேவி எது வந்தாலும் போகலாம். அதே போல் மேஷ ராசியில் அசுபதியில் பிறந்து இன்ஜினியரிங் முடித்தவங்க எது எதில் போகலாம்? கனரக பீரங்கி டாங்கி தொழிற்சாலைக்கும் போகலாம். நீங்கள் எந்த பாதுகாப்பு படை கவசம் செய்யக்கூடிய கனரக உற்ப க கன உற்பத்தி பிரிவுக்கு போகலாம். கனரக டாங்கி பிரிவு ஏதோ ஒரு பிரிவில் உற்பத்தி பண்ணுறது போகலாம். சர்வ நிச்சயமாக வெல்லலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பாருங்கள். இவங்களும் வந்துட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டு சிவில் டிபார்ட்மெண்ட்டு படிச்சிருக்கலாம். சிவில் டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தால் அமயோகமான ராட்சத பலன் அடையலாம். காரணம் ரெண்டு பதினொன்றுக்குள்ளவன் புதன். அந்த சிவில் டிபார்ட்மெண்ட்டை கன்ஸ்ட்ரக்ஷனே சொந்தமாக எடுத்து பண்ணலாம். சொந்த கன்ஸ்ட்ரக்ஷன், சொந்தமான பிஸ்னஸ், இதை மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பண்ண முடியும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு பழமொழி இருக்குங்க. ஜகத் மக மகன் மகத்தில் பிறந்தவர் ஜகத்தை ஆழ்வார். இதில் வந்து ஜெயலலிதாவும் பிறந்துச்சு. அப்போ நாம் வந்துட்டு இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதே போல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு எதுக்கு பண்ணலாம், ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, இதை டிஎன்பிஎஸ்சி, இதில் வந்துட்டு எந்த எக்ஸாம் வேணாலும் எழுதலாம். இவங்க வந்துட்டு ஒரு V A O, low level lowest level V A O இல்லை வந்துட்டு ஒரு பியூன், இது போல் வந்துட்டு பன்னெண்டாவது பன்னெண்டாவது சார் நான் படித்தது, வேறு மேலே படிக்கலை, தாராளமாக நீங்கள் பியூனுக்கு எழுதுங்க, பாஸ் ஆகிடலாம். தாலுக்கா ஆஃபீஸில் பியூனு இது போல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இவங்க வந்துட்டு இந்த இந்த பிரபஞ்சத்தை ஆளும் கெப்பாசிட்டி உள்ள ஒரு எந்த இடத்துல எங்கே வேணாலும் நம்மளுக்கு பணி கிடைக்கலாம். இது மகத்தில் பிறந்தவங்க ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் எல்லாமே பண்ணலாம். அதே போல் வந்துட்டு ஐபிஎஸ் வந்துட்டு இந்த மேஷராசியில் உள்ளவங்களும் பண்ணலாம். சரியா? அதே போல் தனுசு வீட்டில் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதே வயசில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க பேங்கிங் செக்ஷன் சிஏ படிச்சிருக்கலாம். சிஏ படித்தா அவங்கெல்லாம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அவங்களுக்கெல்லாம் கை வந்த கலையில் பண்ண முடியும். ஒருத்தன் மூலத்தில் பிறந்திருந்தான் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய நீங்கள் வந்து கணக்கில் வந்து மிகப்பெரிய புலியாக இருப்பான். அந்த கணக்கு அவனுக்கு வந்துட்டு அவன் வந்துட்டு ஒரு என்ன வேணாலும் பண்ணுவான். அவர் வந்துட்டு நம்ம வந்துட்டு சைன்டிட்டா because இந்த காஸ்டிட்டா டேன்டிட்டா இதெல்லாம் கண்டுபிடிச்சாரே, அவரை விட சிறந்த ஒரு ஞானத்தை புலமையை அடைய முடியும். அப்போ கணித மேதை இந்த மூலத்தில் பிறந்தவங்க, மற்ற அசுபதியில் பிறந்தவங்களோ மகத்தில் பிறந்தவங்களோ அப்படி இல்லை. ஆனால் மூலத்தில் பிறந்தவங்க கணித மேதை. அந்த கணிதம் அவங்களுக்கு நல்லாவே வரும். இப்போ இந்த ஜாவா இதெல்லாம் கம்ப்யூட்டரில் சொல்கிற கம்ப்யூட்ரு இவங்களுக்கு சிறந்து வரும். கம்ப்யூட்டர் மிகச்சிறந்த பலனை தரும். விஷுவல் கம்யூனிகேஷன் மிகச்சிறந்த பலனை தரும். அப்போ வந்துட்டு இது போல் அவங்க செஞ்சிருந்த பட்சத்தில் அவங்க சிஏ பண்ணலாம், இது பண்ணலாம்னு சொன்னேன். அப்போ ஆடிட்டிங்கில் வரலாம், அவங்க வந்துட்டு இதில் வரலாம், அப்போ கம்ப்யூட்டரில் வரலாம், அவங்க வந்துட்டு இல்லை கம்யூனிகேஷனில் பெரிய டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன் இதில் இங்கே வரலாம். அப்போ இவங்களுக்கு இந்த பொசிஷனில் எந்த எக்ஸாம் எழுதினாலும் நிச்சயம் பாஸ் பண்ணலாம். ஸ்பேஸ் பண்ணலாம், ஏர்கிராஃப்ட் அந்த ஸ்பேஸ் இது பண்ணிட்டு நம்ம வந்துட்டு நிச்சயமாக ஸ்ரீ ஹரிகோட்டாவுலேயே பெரிய மேனேஜராக வர்றதுக்கான அதிகாரத்தை உள்ளவங்க தான் மூல நட்சத்திரத்துக்காரங்க. அப்போ அந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் இது போல் ஒரு அமைப்பு இருக்கத்தான் செய்யுது சார். இவங்களுக்கு சரி, இந்த மூணு நட்சத்திரத்துலையும் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட் பிகினிங் அந்த வந்துட்டு பர்த் அதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிறந்த ஜனனகால மகாதசை இருப்பு, அது வந்து கேது மகாதசை தான். அந்த கேது மகாதசை ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம் ஆறு நாள் கூட இருக்கலாம் சில பேருக்கு. அப்படியே இருந்து அவங்களுக்கு அப்டில் ஒரு ஆறு மா ஆறு வருஷம் ஒம்பது வருஷம் மாதம் வரைக்கும் இருக்குது. இவ்வளோ தான், ஏழு வருஷத்துக்குள்ளே. அடுத்ததாக வர்றது சுக்கிர மகாதசை. சுக்கிரங்கிறவன் எந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் சரி, அசுபதி பார்த்தாலும் ரெண்டாவது ஏழுக்குள்ளவன், சிம்மத்துக்கு மகத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு பத்துக்குள்ளவன், அதே போல் வந்துட்டு தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்றுக்குள்ள எப்படியா இருந்தாலும் இது ஒரு நல்ல மகாதசை, வீண் போகாத திசை. அடுத்தது வந்துட்டு சூரிய மகாதசை. சூரிய மகாதசை பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீடு, சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம வீடு, அதே நீங்கள் வந்துட்டு மூலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு சூரிய மகாதசை. இப்போ அதனால சூரிய மகாதசையும் வீண் போகாது. சந்திர மகாதசை, சந்திர மகாதசையை பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்துட்டு அவன் நாலாம் வீடு, அப்போ இப்போ சிம்மத்துக்கு விரையாதிபதி, தனுசுக்கு எட்டாம் அதிபதி. அப்போ வந்துட்டு இந்த சந்திர மகாதசை சூரியனோட சிம்ம நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு அந்த தனுசு ராசிக்கு கொஞ்சம் சந்திர மகாதசை கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் செவ்வாய் மகா இந்த மேஷ வீட்டில் பிறந்தவனுக்கு யோகமாக இருக்கும். இப்போ இது போல் வந்துட்டு இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் வீண் போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கு எவ்வளவு வறுமை இருமை அப்படி சிரமம் போராட்டம் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்க முப்பத்தொம்பது வயசுக்கு அப்புறம் நிச்சயமாக வந்துட்டு செவ்வாய் மகாதசை வரும். ஆறு வருஷம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடும். அதுக்கப்புறம் தூக்கி கொண்டாந்து வீட்டில் வைக்கிறா இதை வைக்கிறான்னு கொட்டிவிடும். இந்த ஏழு வருஷத்துக்குள்ளே இந்த பிறவியினுடைய முழு பலனையும் அனுபவிப்பாங்க. இவங்க வந்துட்டு எப்போவாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான ஸ்ரீ விநாயக பெருமானையும் ஐந்து கரத்தனையும் அதே போல் அவனோட சகோதரனான முருகப்பெருமானையும் வழிபடணுங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்துலேயோ மக நட்சத்திரத்துலேயோ மூல நட்சத்திரத்துலேயோ மூணு நட்சத்திரத்துலையும் ஜனித்தவங்க விநாயக பெருமானை மனசளவு மனசுலேருந்து எடுத்துரு ஒரு துளி கூட அகலப்படாது, அப்படி வச்சுக்கிடணும். அப்போ அதே போல் முருகனையும் வச்சுக்கிடணும். மேஷராசியில் பிறந்தால் அவன் ராசியாதிபதி முருகன், அப்போ நட்சத்திராதிபதி விநாயகன். அப்போ மக நட்சத்திரத்தை பிறந்தால் ராசியாதிபதிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய நாலு ஒம்பதுக்குள்ளவன் முருகன், அவன் நட்சத்திராதிபதி விநாயகர். அதே போல் வந்துட்டு தனுசு ராசிக்குன்னு பார்த்தோம்னா நட்சத்திராதிபதி விநாயக பெருமான், அதே போல் அஞ்சாம் இடத்ததிபதி யார்? முருகன். இப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெளிநாடு போகலாம். அதே போல் இந்த மக நட்சத்திரத்தை பிறந்தவங்க வெளிநாடு போக வேண்டிய அவசியமே இல்லை. கான்ட்ராக்டர் நிறையா எடுக்கலாம், நிறையா பண்ணலாம், சைடு பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். மேஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களும் வெளிநாடு போகலாம். ஆக நீங்கள் நீங்கள் வந்துட்டு எந்த கடவுளை நீங்கள் எப்போ வேணாலும் போய் கும்பிடுங்க சார், இந்த விநாயகனை முருகனை மனசை விட்டு ஒரு துளி எடுக்காமல் பண்ணிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொன்னால் முருகனுக்கு வந்துட்டு எங்கேயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு காவடி எடுத்து எழுந்து சொன்னால் போதுமானது. நீங்கள் வந்துட்டு நீங்கள் இதுலேருந்து தருமபுரி மாவட்டத்துலேருந்துட்டு நீங்கள் பிள்ளையார்பட்டி வரணும்னு அத்தியாவசியம் இல்லை. அங்கனே இருக்கிற ரெண்டு பிள்ளையார் கோயில்கிட்ட இருந்துட்டு கும்பிடுங்க நீங்கள். அதனால் பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கவங்க பிள்ளையார்பட்டி ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க.
இல்லை நீங்கள் வந்துட்டு நாங்கள் அங்கங்கே இருக்கோம் சார், ஒன்றுமே பரவாயில்ல. ஒரு முருகன் கோயில் போனீங்கன்னா அங்கே விநாயகர் முருகன் இருப்பார், ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவங்கள வழிபட்டு வந்தால் போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை அடையலாம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவு பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இதை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். இன்னும் ஒன்று முக்கியமானது, இப்போ வந்துட்டு மேஷராசியை பொறுத்தளவில் மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்துட்டு யார் இருக்கிறா? குரு இருக்கிறான். இது ரெண்டில் குரு இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த கா புண்ணிய காலம். இந்த காலத்தை பயன்படுத்திக்கிறோங்க. அதே போல் வந்துட்டு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறான், சூரியன் இருக்கிறான், எல்லாருமே இருக்கிறான். இது ஒரு யோகமான காலம். இந்த காலத்தை கோச்சாரப்படி பதினொன்றில் உங்களுக்கு சனி ஆட்சி. இந்த பதினொன்று இருக்க சனி ஆட்சினாலையும் இது ஒரு சிறந்த காலம். அதே போல் மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பத்தில் இருக்கிறானேன்னு நினைக்க வேண்டியதில்லை குரு. அவன் பத்து நம்மளுக்கு வந்துட்டு அட்டமாதிபதி. அவன் வந்துட்டு அஞ்சாம் இடத்தை ஆதிபத்தியத்தை வாங்கிட்டு அட்டமாதிபதி, அவன் பத்தில் இருக்கான். அப்போ வந்துட்டு இவனும் ஒரு கொஞ்சம் மத்தியம பலனை தந்தாலும் கூட அவன் நம்மளுக்கு ரெண்டு எட்டில் இருக்கிற ராகு இதை ரெண்டாம் இடத்துல ராகு அஞ்சாம் பார்வை பார்க்குறான். இது ஒரு சிறப்பு. அடுத்ததாக பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு குரு இப்போ ஆறில் தான் போயிருக்கிறான். குரு வந்துட்டு ஒன்று நாலுக்குள்ளவன், இவன் ஆறில் போயிருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்துட்டு நாலு பத்தில் வந்துட்டு இருக்கிற அந்த கேதுவை வந்துட்டு குரு பார்க்குறாரு. அடுத்ததாக நம்மளுக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு எங்கே பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் நம்மளோட ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ சிம்ம ராசிக்கு ரெண்டாம் அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. அதனால நம்மளுக்கு இப்போ வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே நல்லபடியாக நடக்கிற காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி வெற்றி பெறணும். இதனால் இந்த யூடியூப் சேனலில் பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை ஊக்குவிங்க. All the best. Jai Sriram.